டெல்லியில் நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் சுமார் நூற்று எழுபத்தைந்து பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த பொருட்களுக்கு வரி குறைக்கப்பட்டுள்ளது, எந்தெந்த பொருட்களுக்கு வரி விலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெற்ற ஐம்பத்து ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இரண்டு அடுக்கு ஜிஎஸ்டி முறைக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐந்து சதவீதம், பன்னிரண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம் மற்றும் இருபத்தி எட்டு சதவீதம் என நான்கு அடுக்குகளாக இருந்த ஜிஎஸ்டி வரி விகிதம் குறைந்தபட்சம் ஐந்து சதவீதம், அதிகபட்சம் பதினெட்டு சதவீதம் என இரு அடுக்குகளாக மாற்றப்பட்டுள்ளது. அதன்படி பால், முட்டை, தயிர், உப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்களுக்கும் பன்னீர், பீஸா, பிரெட் உள்ளிட்டவைக்கும் வரி விலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் முப்பத்து மூன்று உயிர்காக்கும் வகையிலான மருந்துகளுக்கும் ஜிஎஸ்டியில் இருந்து விலக்கு அளிக்கப்படுவதாக ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தனிநபர் மருத்துவ காப்பீட்டிற்கு ஜிஎஸ்டியில் இருந்து விலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. வெண்ணெய், நெய் உள்ளிட்ட பால் சார்ந்த பொருட்கள், தின்பண்டங்கள், காற்று செலுத்தப்படாத குளிர்பானங்கள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களுக்காக ஜிஎஸ்டி வரி பன்னிரண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தலைக்கு தேய்க்கும் எண்ணெய், ஷாம்பு, பற்பசை, சோப்பு உள்ளிட்ட அன்றாடம் பயன்படுத்தப்படும் பொருட்களுக்கான வரி பதினெட்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. குழந்தைகள் பயன்படுத்தும் பாட்டில், டயப்பருக்கான வரியும் பன்னிரண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. ஏசி, டிவி, பாத்திரம் கழுவும் இயந்திரம் உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான வரி விதிப்பு இருபத்தி எட்டு சதவீதத்தில் இருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி இருநூறு சிசி திறனுக்கு கீழ் உள்ள கார்கள் மற்றும் முன்னூற்று ஐம்பது சிசி திறனுக்கு கீழ் உள்ள இருசக்கர வாகனங்கள் மற்றும் மூன்று சக்கர வாகனங்களுக்கான ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு சதவீதத்தில் இருந்து பதினெட்டு சதவீதமாக குறைந்துள்ளது. வாகன உதிரி பாகங்களுக்கும் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி விதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர் தெளிப்பான்கள், சொட்டு நீர் பாசனத்திற்கான உபகரணங்கள் உள்ளிட்ட வேளாண்மை சார்ந்த உபகரணங்களுக்கான ஜிஎஸ்டி வரி பன்னிரண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளது. டிராக்டர்கள் மற்றும் அதன் பாகங்களுக்கான வரி விதிப்பு பதினெட்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சிகரெட், பான் மசாலா, புகையிலை போன்ற பொருட்களுக்கும் ஆயிரத்து ஐநூறு சிசி திறனுக்கு மேல் உள்ள சொகுசு கார்களுக்கும் அதிகபட்சமாக நாற்பது சதவீத ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி வரி விதிப்பில் செய்யப்பட்டுள்ள சீர்திருத்தங்கள் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலாகும் என ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.